வணக்கம் நண்பர்களே, meditation சேனல் மூலமாக உங்களை நான் வரவேற்கிறேன். நான் பிரேம் தர்மா, ஓஷோவின் சீடன். தியானத்தின் மூலமாக ஞான நிலை அடைவது எவ்வாறு என்பதை ஓஷோவினுடைய வழிகாட்டுதலின்படி இந்த சேனல் இருக்கும். ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு குறிப்பிட்ட செய்தியை மையமாக வச்சு வீடியோ இருக்கும். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஓஷோவின் சொற்பொழிவில் கேள்வி பதில் பகுதியில் இடம்பெற்ற கேள்வியும் அதற்குண்டான பதிலை தான் நம்ம வீடியோவாக நம்ம பார்க்குறோம். தியானம் செய்யக்கூடிய நபர்களுக்கு நிகழக்கூடிய ஒரு அடிப்படையான பிரச்சனை, அவர்கள் தியானம் மேற்கொள்ளும் போது மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். இந்த அலைபாய்தல் என்பது என்ன, மனதினுடைய இயக்கம் என்ன, இதனை கடந்து எவ்வாறு தியான நிலை அடைவதற்குண்டான வழிகாட்டுதலை இந்த செய்தியில் நீங்கள் பார்க்க முடியும். முதல்ல இந்த சேனலுடைய தொடர்பு சேனலில் சொல்லிவிட்டு ஓஷோவினுடைய பதிலை நம்ம கேட்போம். ஓஷோ messages tamil தியானம் பக்தி குரு சீடன் இந்த சேனலில் இருக்குது. உங்களுக்கு பிடித்தமான சேனலில் ஃபாலோ பண்ணுங்கள். இதற்குண்டான லிங்க்கு கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்பொழுது ஓஷோவினுடைய பதிலை நம்ம கேட்போம். தியானம் செய்யும்போது இந்த அசுர மனது அலைந்து கொண்டே இருக்கிறது, என்ன செய்வது? இது கேள்வி. இந்த கேள்வி வந்து தியானம் மேற்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான பொதுவான கேள்வி. அதற்குண்டான பதிலை பார்ப்போம். அந்த அசுரனை அலைய விட்டுவிடு, அதை பற்றி கவலைப்படாதே, அந்த கவலை தான் உன் பிரச்சனையே. இந்த இடத்துல அந்த மனதை பற்றிய உங்களுடைய கவலை தான் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாரு. மனம் அல்ல அப்படின்றத நீங்கள் கவனிக்கணும். அந்த அசுரன் அல்ல, உலகம் முழுக்க இயங்கிக் கொண்டு தான் இருக்கிறது. நதிகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன, வானத்தில் மேகங்கள் நகர்ந்து கொண்டே இருக்கின்றன, பறவைகள் கிளைகளில் பேசிக்கொண்டே இருக்கின்றன. நீ ஏன் மனதுக்கு எதிராக திரும்ப வேண்டும்? அது போகட்டும், விட்டுவிடு. நீ அதை பற்றி எந்த அக்கறையும் இல்லாதவனாக இரு. சாட்சியாக இருப்பது ஒரு முயற்சியே அல்ல. இந்த இடத்துல பாருங்கள், நல்லா கவனித்து பாருங்கள். சாட்சியான நிலையை அடைவது ஒரு முயற்சியே அல்ல அப்படின்னு குறிப்பிடுகிறார் ஓஷோ. அது முயற்சியின் மூலமாக அடையக்கூடிய ஒரு நிலை அல்ல அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ளணும். அக்கறையே இல்லாமல் இருக்கும்போது சாட்சி பாவம் உன்னிடம் நிகழ்கிறது. மனதிடம் விருப்பு வெறுப்பற்று இரு. அந்த விருப்பு வெறுப்பற்ற சூழலில் சாட்சி பாவம் எழுகிறது. ஓஷோனுடைய புத்தகத்தை நீங்கள் பார்க்கும்போது, படிக்கும்போது சாட்சி பாவம் அப்படின்ற வார்த்தை வந்து அடிக்கடி நீங்கள் படிச்சிருப்பீங்க. இந்த சாட்சி பாவ நிலை அடைவதற்குண்டான வழிகாட்டுதலை இந்த இடத்துல பாருங்கள். விருப்பு வெறுப்பற்ற ஒரு சூழலில் தான் அந்த சாட்சி பாவம் என்பது நிகழ்கிறது, எழுகிறது அப்படின்றத சொல்கிறார் ஓஷோ. மனதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்ற எண்ணமே தவறானது. அதை அலைபாயாமல் வைத்திருக்க வேண்டும் என்று நினைப்பதே தவறு. நிற்காமல் நிகழ்ந்து கொண்டிருக்கும் அந்த அலைபாய்தலை தடுக்க வேண்டும் என்று நினைப்பதே தவறு. நீ எதுவும் செய்ய வேண்டியதில்லை. என்ன செய்தாலும் எந்த நன்மையும் விளையப் போவதில்லை.
அது அந்த அலைக்கழிப்புக்கு உதவியாக இருக்குமே தவிர உனக்கு உதவியாக இருக்காது. அதனால் தான் தியானிக்கும் போது மனம் கிறுக்குத்தனமாக அலைபாய்வதாக உணர்கிறாய். தியானம் செய்யாத போது அது அந்த அளவுக்கு கிறுக்குத்தனமாக இருப்பதாக தெரிவதில்லை. தியானம் செய்யும் போது மனதை பற்றி மிகவும் அலட்டிக்கொள்கிறாய். அதை நிலைநிறுத்த வேண்டும் என்று பிரம்ம பிரயத்தனம் செய்கிறாய். நீ யார்? நீ ஏன் மனதை பற்றி அவ்வளவு அலட்டிக்கொள்ள வேண்டும்? மனதில் என்ன தவறு கண்டாய்? எண்ணங்களை இருக்க விட்டுவிடு. அவை மேகங்களைப் போல நகர்ந்து கொண்டே இருக்கட்டும். நீ விருப்பு வெறுப்பற்று இருக்கும்போது, சமநிலையில் இருக்கும்போது திடீரென சாட்சியாகி போகிறாய். செய்வதற்கு ஒன்றுமில்லாத போது என்ன செய்வது? கவனித்து இருக்க வேண்டியதுதான். சாட்சியாக இருக்க வேண்டியதுதான். அப்படி சாட்சியாக இருக்கும்போது மனது அலைபாயாமல் நின்று போகிறது. நீயாக அதை நிறுத்த முடியாது. யாரும் தம் மனதை நிறுத்தியதில்லை. ஏனென்றால் அப்படி நிறுத்துபவர்கள் கூட அந்த மனதின் ஒரு பகுதியாக இருப்பதுதான். தியானம் என்பது மனதின் ஒரு பகுதிதான். மௌனத்தை சாதகம் செய்தால் முழு சத்தியத்தை தெரிந்து கொள்ளலாம் என்ற நினைப்பும் மனதில் இருந்து வருவதுதான். எனவே முட்டாள்தனமாக நடந்து கொள்ளாதே. மனம் மனதை அடக்கிவிட முடியாது. கேள்வி கேட்பது யார்? நீயா அல்லது உன் மனமா? நீ உன்னை பற்றிய விழிப்புணர்வே இல்லாமல் இருக்கிறாய். மனம்தான் இத்தனை விளையாட்டையும் நடத்தி கொண்டிருக்கிறது. செய்யக்கூடிய ஒரே காரியம் மனதை அலட்சியப்படுத்தி விடுவதுதான். மனம் அது பாட்டுக்கு அலைந்து கொண்டே இருக்க விட்டுவிடு. அப்படி விருப்பு வெறுப்பற்று சமநிலையில் இருக்கும்போது உனக்கும் உன் மனதுக்கும் இடையில் ஓர் இடைவெளி தோன்றிவிடுகிறது. இன்னமும் அதன் குரக்களியை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். என்றாலும் அதை அலட்சியப்படுத்துகிறாய். அலைகிறாயா? அலைந்து கொள். நின்று விடுகிறாயா? நின்று விடு. எனக்கு எதை பற்றியும் எந்த அக்கறையும் இல்லை என்று சொல்லிவிடு. இந்த அக்கறையில்லாத தனம்தான் வேண்டும் என்பது. அப்படி அக்கறையற்று அலட்சியமாக இருக்கும்போது சாட்சியாக இருப்பது நிகழ்கிறது. திடீரென ஒன்றை உணர்ந்து கொள்கிறாய். இந்த மனம் உன்னுடையதாக எப்போதும் இருந்ததில்லை என்பதுதான் அது. அது ஒரு கம்ப்யூட்டர் போல, ஒரு இயந்திரத்தை போல. நீ அதிலிருந்து முழுக்க வேறானவன். அதை அமைதிப்படுத்தும் முயற்சியை விட்டுவிடு. எந்த செயலும் செய்யாமல் இருந்துவிடு. என்ன நடக்கிறதோ அதை பார்த்து கொண்டு இருந்துவிடு. மனதுக்கு இதை செய் அதை செய் என்று ஆணையிடாதே. இப்படி இரு என்று சொல்லாதே. மனதுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்காதே. அதை கட்டுப்படுத்துபவனாக இருக்காதே. ஜீவிதம் முழுக்க அசைந்து கொண்டே இருக்கிறது. அலையும் மனம். இந்த மனது மட்டும் ஏன் உனக்கு தொல்லையாக தெரிய வேண்டும்? இந்த சின்ன கம்ப்யூட்டர், இந்த சின்ன இயந்திரம் மட்டும் ஏன் உனக்கு தொல்லையாக தெரிய வேண்டும்? முடிந்தால் அதன் அழைப்பையும் அனுபவித்து பார். முடியவில்லை என்றால் அலட்சியப்படுத்தி விடு. அப்படி செய்தால் ஒரு நாள் திடீரென இதுவரை உனக்குள் தூங்கிக் கொண்டிருந்த ஒன்று திடீரென விழித்து கொண்டதை உணர்வாய்.
ஒரு புதிய உத்வேகம் பிறக்க காண்பாய். மனதிலிருந்து தூர விலகி போய்விட்டதை உணர்வாய். போக போக மனதிலிருந்து வெகு தூரம் போய்கொண்டே இருப்பாய். அப்பொழுதும் அது சலசலத்து கொண்டுதான் இருக்கிறது என்றாலும் வெகு தூரத்து சலசலப்பு அது என்ன சொல்கிறது என்று கூட உனக்கு தெரிவதில்லை. இந்த தூரம் அதிகமாகிக் கொண்டே போகிறது. ஒரு நாள் திடீரென மனம் காணாமல் போய்விடுகிறது. மனதை பற்றி ரொம்ப அடிப்படையான செய்தி இதுதான். உங்களுடைய தியான நிகழ்வில் உங்களுடைய மனதை கடந்து செல்வதற்குண்டான முழு குறிப்பையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க. இது போன்ற நல்ல செய்திகளுக்காக ஓஷோவின் தொடர்பில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.